நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள், அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும். அதனால இந்த சேனலை இப்ப பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல புத்தாண்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு நெருடல், உங்களுடைய மன ரீதியான நெருடல் தான் இருக்கே ஒழிய உங்களுடைய பலன்கள்ல எந்த நெருடலும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய விரயஸ்தானாதிபதி தான் உங்களுடைய ராசிக்கு வரார். அதனால அந்த ஜென்ம சனியாக உருவெடுக்கிறார். ஜென்ம சனின்றது வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே வர்றதுதான். ஒரு அந்த அந்த டிரான்ஸ் டிரான்சிஷன் வரும்போது உங்களுக்கு அது வரத்தான் செய்யும். இதுக்காக நீங்க பயந்து பயந்து எதுவுமே செய்யாம இருக்கக்கூடாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க நிறைய முயற்சிகளை செய்யுங்க. முயற்சிகள் செஞ்சீங்கன்னா அது சாதகமாக முடியும். அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானின் ஆசியினால், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பலவிதமான முயற்சிகள் மூலமாக இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. ஜென்ம சனின்றது ஒரு பக்கம் இருக்கதான் செய்யும். அதை நம்ம எதுனாலையும் மாத்த முடியாது. சனி பகவானுக்கு ஒரே ஒரு தீர்வு பாத்தீங்கன்னா எளிமையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு தான். அதற்காக நம்ம வேலைக்கு போகாம இருக்க முடியுமா? ஜென்ம சனி நடந்துருச்சு, நான் எங்கேயுமே போக மாட்டேன், வீட்லயே இருப்பீங்கனாலும் அங்கேயும் கிரகங்கள் வரத்தான் செய்யும். வீட்டுல இருந்தா கூட நீங்க கிரகங்களுடைய தாக்கத்தை நீங்க உறுதியாக காண முடியும். அதனால ஜென்ம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் மன சஞ்சலம் தான் அதிகரிக்கும். ஏதாவது நெகட்டிவா நடந்துருமா, எதிர்மறையாக நடந்துருமா? ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ராகு பகவான் இருந்ததுனால, ராசியிலேயே இருந்ததுனால குடும்பம் சம்பந்தமான சில பிரிவினைகள் கடந்த இரண்டு வருடங்களாக இருக்கு. அந்த ஜென்ம சனியில நாங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருவோமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதனால இந்த மாதிரியான ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த எதிர்மறை எண்ணங்களால நீங்க அதிகப்படியான ஒரு நஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் ரீதியாக சில இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தள்ளி போடுங்க. இந்த காலகட்டத்துல புது புது முயற்சிகளை தள்ளி போடுங்க. ஆனா நீங்க உழைக்கிறத மாத்திரம் என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. உழைக்கிறதுனாலதான் உங்களுக்கு பெரிய பலமே. அந்த உழைக்கிறத கைவிட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அங்க ஜென்ம சனி உருவெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னைக்கு உழைக்காம நீங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மீனராசி என்பர்களுக்கு நடக்கும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா மீனராசி என்பர்கள் நிறைய பேர் நான் பார்த்த மட்டுக்கும் ஜாதகத்தை பார்த்த மட்டுக்கும் இந்த ஷேர் மார்க்கெட்ல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றதுல ஒரு விருப்பமா இருக்கிறீங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட்ன்றது பாத்தீங்கன்னா திறமை சார்ந்த விஷயமும், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் யோகத்தை சார்ந்த ஒரு லக்கியா இருக்கணும். அந்த லக்கு இருந்தாதான் அங்க வின் பண்ண முடியும். அந்த பூர மீன மீன ராசி என்பர்கள் அந்த மாதிரியான விஷயத்துல கடந்த காலத்துல எல்லாம் நீங்க ஈடுபட்டு இருக்கிறீங்க. அதனால இழந்த இழப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருந்திருக்கு. ஒண்ணு ரெண்டு இல்ல, நிறைய சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதனால அந்த சனி பகவான் ஜென்ம சனி வந்துட்டாரு அப்படின்னாலே இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டு, அடுத்து ஆன்லைன் கேமிங்கு, அடுத்து பாத்தீங்கன்னா சில ஆன்லைன் ஒர்க் மூலமாக ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இப்ப நிறைய ஏமாத்து வேலையெல்லாம் நடக்குது. அந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் நீங்க ரொம்ப முன்னெச்சரிக்கையோட இருந்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல உங்களுக்கு நஷ்டங்களிலிருந்து தவிர்ப்பதற்குண்டான சில வழிவகைகள் இந்த காலகட்டத்துல பிறக்கும். மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ள போறீங்க இந்த வருடத்துல. தொழில்முறை நிமித்தமாக, அடுத்து வேலை நிமித்தமாக, அடுத்து பாத்தீங்கன்னா சுற்றுலா நிமித்தமாக, குடும்பம் ரீதியாக, இந்த மாதிரியான சில விஷயங்கள், ஆன்மீக வழிபாடு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அவர்களுடைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இவங்க எங்கேயுமே போயிருக்க மாட்டாங்க. வெறும் கோயிலுக்கு மட்டும்தான் போயிருப்பாங்க, வேற எந்த ஒரு சுற்றுலா தலத்துக்கும் போயிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவிற்குலாம் இன்னும் அந்த சுற்றுலா பயணங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஜென்ம சனி இருந்தாலே கொஞ்சம் பிரயாணங்களை அதிகமா வச்சுக்கோங்க. அந்த பிரயாணங்கள் மூலமாக தான் சில விஷயங்கள் தவிர்க்கப்படும். மேடம் ஜென்ம சனி பிரயாணங்கள் வச்சுக்கோங்கன்றீங்க, எங்களுக்கு விபத்துக்கள் ஏதாவது ஏற்பட்டுருச்சுன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்லாம் கேட்பாங்க சில பேரு. விபத்துக்கள்ன்றது பாத்தீங்கன்னா ஜென்ம சனியினால வரப்போறதே கிடையாது. உங்களுடைய திசா புத்திகள் மோசமாக இருக்கும் போதுதான் அந்த மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால ஜென்ம சனி சொல்லிட்டு மீன ராசி என்பவர்கள் யாருமே சில வேலைகளை செய்யாம விட்டுறாதீங்க. இதுதான் என்னுடைய ஜோதிட ரீதியான ப்ரெடிக்ஷன்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப உழைக்கிறதுக்கு சலிக்கவே மாட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உழைக்கக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான். அதே சமயத்துல ரொம்ப அந்த கிரகங்கள் மீது நம்பிக்கை இல்லாதவர்களும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான். வர்றது வரட்டும், போறது போகட்டும், நமக்கு இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அந்த வாய்ப்புகள்னால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க ஏதோ ஒரு வேலையை சுவிட்ச் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னாலும் அந்த வேலையில உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அங்க ஒரு ஆஹ் சேஃப்டின்றது இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய வேலையை விட அது இன்னமும் கொஞ்சம் மோசமா ரொம்ப ப்ரெஷரைஸ்டு ஜாபா தான் இருக்கும். அதனால சுவிட்ச் ஓவர் பண்றதை மாத்திரம் நீங்க கொஞ்சம் கவனமா செய்யுங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் இவங்கள மாதிரி யாருமே எடுத்து வைக்க மாட்டாங்க. என்னுடைய கணவர் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, என்னுடைய மனைவி பாதிக்கப்பட்டுறக்கூடாது, என்னுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே செலவு செய்யக்கூடியவர்கள் இவர்கள் ரேவதி நட்சத்திர அன்பர்கள். ஆனாலும் எல்லாராலையும் ஏமாற்றப்படுபவர்களும் ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தான். அதிகப்படியான குடும்ப நபர்களாலேயே ஏமாற்றப்பட்டவர்கள்னா இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள். சில பேர் ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடியவர்களும் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களை பார்த்துதான் பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு வெள்ளேந்தியாக ஒரு எல்லாரையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடும்பம் ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நிறைய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. நிறைய பெண்களுக்கெல்லாம் ரேவதி நட்சத்திர பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா புதிதா தொழில் தொடங்குவதற்கு, புதிதாக வேலைக்கு போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆன்சைட் ஆஃபர், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிளேஸ்மெண்ட், இதெல்லாமே கல்லூரி பருவத்திலேயே ஒரு செக தேர்ட் இயர் படிக்கிறீங்கனாலே இப்பவே உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். மேடம் ஜென்ம சனி இப்படி எல்லாம் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கு. உங்களை தூக்கி வெளியில எங்கேயோ போட்டுரும். குடும்பத்தை விட்டு, உறவினர்களை விட்டு, பெற்றோர்களை விட்டு நீங்க தவிக்கக்கூடிய அளவிற்கு வெளியில எங்கேயாவது தூக்கி போட்டுரும். அதே சமயத்துல அங்க ஒரு வேலை வளர்ச்சியும் இருக்கும். அதுதான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெளிநாட்டுல இருக்கிறீங்க மீனராசி என்பர்கள் அப்படின்னா நீங்க கொஞ்சம் உங்களுடைய வேலையில கவனமாக இருக்கணும். சில பேர் வேலையெல்லாம் விடணும்னு நினைக்கிறவங்க, மீனராசி என்பர்கள் உள்நாட்டுல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் வேலையை விடணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோட விடணும். வேலை போயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லை, வேற வேலையை தேடித்தான் ஆகணும். இந்த வேலை நல்லா போயிட்டு இருக்கு, நான் வேற வேலை தேடலாமா அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ஒரு ப்ரிடிக்ஷன். நீங்க வந்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு எப்போதும் போல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால அந்த கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன்ன்றது இந்த காலகட்டத்துல இருக்காது. ரிஜெக்ஷன் ஆகுறதுக்கு, ஆர்டர் கேன்சல் ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.